يا رجائي، يا رجائي، يا رجائي، يا رجائي، يا رجائي، يا رجائي.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفثه. يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون. وقال تعالى أيضا: هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே சொந்தமானது. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் சலவாத்தும் சலாமும் எப்போதெல்லாம் ஒன்றுபட்டிருந்த இந்த மனித சமூகம் பல பிரிவுகளாக ஆகி வழிகேட்டிலே சங்கமித்தார்களோ அப்போதெல்லாம் அந்த மனிதர்களை நேர்வழிப்படுத்துவதற்காக அவன் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட ஒவ்வொரு இறை தூதர்கள் மீதும், அந்த வரிசையிலே இறுதியாக வந்த நபி முஹம்மத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை தங்களுடைய வாழ்க்கையிலே அணு அணுவாக பின்பற்றி மரணித்துவிட்ட ஈமானிலே முந்திக்கொண்ட உறவுகளான சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபவு தாபியீன்கள், அல்லாஹுடைய இந்த சன்மார்க்கத்திற்கு பணி செய்த இமாம்கள், அதே போன்று அல்லாஹ்வின் தூதருடைய முன்மாதிரியான அந்த வழிகாட்டல்களையும் சுன்னாக்களையும் தங்களுடைய வாழ்நாளிலே மரணம் வரைக்கும் எடுத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமான மூமினான ஆணின் மீதும் பெண்ணின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்படுகின்றது. பத அல் இஸ்லாமு கரீபா, இந்த இஸ்லாமிய மார்க்கம் கரீபான ஒரு நிலையிலே பார்ப்பதற்கு புதிதாக ஆதரவற்று அனாதரவான நிலையிலே இது தோற்றம் பெற்றது. வசயஊது கமா பதஅ கரீபன், அது எவ்வாறு இந்த உலகத்திலே மீண்டும் தோற்றம் பெற்றதோ அதே போன்ற ஒரு நிலைமைக்கு அது மீண்டும் செல்லும் என்று சொன்னார்கள். ஃபதூபா லில் குரபா, அந்த நேரத்திலே அந்த மார்க்கத்தை புதிதாக நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களுக்கு சுபசோபனம், நன்மாராயம், வெற்றி உண்டாகட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனுல் இஸ்லாத்தை மக்காவிலே பிரச்சாரம் செய்த போது அந்த நேரத்திலே இருந்த மக்கள் அதை புதிதாகவே பார்த்தார்கள். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியிலே சொல்லுகின்றார்கள். பத அல் இஸ்லாமு கரீபா, இஸ்லாமிய மார்க்கம் புதுமையாக அது அனாதரவான நிலையிலே ஆதரவற்று தோற்றம் பெற்றது. வசயஊது கமா பதஅ கரீபா, எப்படி அது ஆரம்பித்ததோ அதே போன்ற ஒரு நிலைமைக்கு அது மீளும் என்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பழமை வாய்ந்த இஸ்லாமிய கொள்கையை மக்கமா நகரிலே பிரச்சாரம் செய்த போது மக்களெல்லாம் வித்தியாசமாக புதிதாக அதனை பார்த்தார்கள். இது என்ன ஒரு புதிய கொள்கையை இவர் சொல்லுகின்றார் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்தார்கள். உண்மையிலேயே நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்தது புதிய ஒரு கொள்கை அல்ல. ஆரம்பத்திலே மனிதர்களெல்லாம் எந்த நிலைப்பாட்டிலே எந்த இஸ்லாத்திலே இருந்தார்களோ அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு பிரச்சாரம் செய்தார்கள்.
ஆனால் மனிதர்கள் அந்த மார்க்கத்தை பாழாக்கி மனோ இச்சைகளுக்கு கட்டுப்பட்டு ஷைத்தானுக்கு வழிபட்டு சிலை வணக்கங்களிலும் இந்த தீனை துண்டாடி அவர்களுடைய இஷ்டத்திற்கு அவர்கள் சில இபாதத்துக்களை இவைகள் நன்மை தரும் என்று செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இவையெல்லாம் பிழையானது, இதுதான் அல்லாஹ்வுடைய சன்மார்க்கம் என்று சொல்லி அல்லாஹுவை ஒருநிலைப்படுத்தி அவனால் அனுப்பப்பட்ட தூதராக நான் இருக்கின்றேன், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சாரம் செய்தது அந்த மக்களுக்கு புதிதாக இருந்தது. எனவேதான் அன்னாரை அந்த மக்கள் எதிர்த்தார்கள். உண்மையிலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்தது புதிய ஒரு கொள்கை கிடையாது. அது எந்த கொள்கையின் மீது நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டார்களோ அந்த கொள்கையைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் ஷைத்தானுடைய தூண்டுதலின் காரணமாக ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே ஒரு சபதமிட்டான், உன்னுடைய அடியார்களை நான் வழிகெடுப்பேன், அவர்களுக்கு முன்னாலும் வருவேன் பின்னாலும் வருவேன், அவர்களுக்கு வலது புறத்திலும் வருவேன் இடது புறத்திலும் வருவேன் என்று சொல்லி உன்னுடைய அடியார்களை நான் வழிகெடுப்பேன் என்று சொன்னான். ஆனால் அல்லாஹ் சொன்னான், என்னுடைய தூய்மையான பரிசுத்தமான அடியார்களை உன்னால் எதுவுமே செய்ய முடியாது என்று அல்லாஹ் சொன்னான். அந்த அடிப்படையிலே அதிகமான மக்களை ஷைத்தான் வழிகெடுத்து அல்லாஹ்வுடைய அந்த ஏகத்துவத்திலிருந்து அவர்களை விலக்கி ஷைத்தானுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக ஆக்கினான். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தூய்மையான இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்து மக்களை அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதன் பாலும், தொழுகையை நிலைநாட்டுவதன் பாலும், ஜக்காத்து கொடுப்பதன் பாலும், நோன்பு நோட்பதன் பாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அடிப்படையான கடமைகளை கொண்டு அந்த மக்களை அழைத்தார்கள். ஆனால் அந்த மக்கள் அது தெரியாத காரணத்தினால் அவர்களுடைய மூதாதையர்கள் சிலை வணக்கத்திலே இதுதான் மார்க்கம் என்று மூழ்கியிருந்த காரணத்தினால் நபிகளாரை மூர்க்கத்தனமாக எதிர்த்ததை நாம் பார்த்தோம். பிறகு அந்த இஸ்லாம் நபிகளாருடைய அந்த உயிர்ப்பிப்பின் காரணமாக அந்த மண்ணிலே வியாபித்து மதீனாவிலே முஸ்லிம்களுக்கான ஒரு ஆட்சி அமைந்தது. அந்த தூய்மையான இஸ்லாம், நபிகளாரால் உயிர்ப்பிக்கப்பட்ட அந்த இஸ்லாம் காலப்போக்கிலே முழு உலகத்திற்கும் பரவ ஆரம்பித்தது. அரபிய மண்ணிலே உயிர்ப்பிக்கப்பட்ட அந்த இஸ்லாம் ஆசியா முதல் ஐரோப்பா வரை, ஆப்பிரிக்கா வரை அது வியாபித்தது. இப்படி சில நூற்றாண்டுகள் அந்த இஸ்லாம் கம்பீரமாக தன்னுடைய வளர்ச்சியிலே மிக வேகமாக உயர்ந்து சென்றது. அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, எப்படி இது புதிதாக பார்ப்பதற்கு விசித்திரமாக ஆரம்பித்ததோ அதே போன்ற ஒரு நிலைமை மீளும் என்று சொன்னார்கள் இந்த இஸ்லாத்திற்கு. அப்படி என்றால் காலப்போக்கிலே அந்த இஸ்லாம் மங்கி மறைந்து அல்லாஹ்வின் தூதருடைய அந்த சுன்னாக்கள் எல்லாம் குழி தோண்டி புதைக்கப்பட்டு மீண்டும் பழைய நிலைமையிலே அனாச்சாரங்கள் தோன்றக்கூடிய, வழிகேடுகள் உருவாகக்கூடிய, மனோ இச்சைக்கு மக்கள் கட்டுப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அந்த நேரத்திலே மீண்டும் சிலர் வந்து இந்த உண்மையான அசல் இஸ்லாத்தை மக்களுக்கு மத்தியிலே போதிப்பார்கள். ஃபதூபாலில் குரபா, அப்படிப்பட்ட குரபாக்களுக்கு, அந்த இஸ்லாத்தை சரியாக நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களுக்கு, சுன்னாவின் பால் மக்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களுக்கு சுபசோபனம் நன்மாராயம் உண்டாகட்டும் என்று மிக தெளிவாக சொன்னார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே இந்த செய்தியை நாங்கள் பார்க்கலாம். சஹீஹ் முஸ்லிம் அல்லாத மேலதிகமான கிரந்தங்களிலே வரக்கூடிய ஒரு அறிவிப்பிலே வருகின்றது. அந்த நேரத்திலே மன்ஹும் யா ரசூலல்லாஹ், அந்த உரபாக்கள் புதிதாக அந்த சத்தியத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய, நீங்கள் நன்மாராயம் என்று சொன்னீர்களே, அவர்களுக்கு சுபசோபனம் என்று சொன்னீர்களே, அவர்கள் யார் என்று கேட்டபோது சொன்னார்கள் அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லதீன யுஸ்லிஹூன இதா ஃபஸதன் நாஸ், மக்கள் பாழாக்கியதை, மார்க்கம் என்ற ரீதியில் பாழாக்கி மாசுபடுத்தியதை அவர்கள் உயிர்ப்பிப்பார்கள், மக்களுக்கு சரியான வழியை காட்டி சீர்படுத்துவார்கள் மக்களை. அவர்கள்தான் அந்த உரபாக்கள், வெற்றியாளர்கள். அவர்களுக்கு நன்மாராயம் உண்டாகட்டும், சுபசோபனம் உண்டாகட்டும் என்று அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாங்கள் பார்க்கின்றோம், நபிகளாருடைய முன்னறிவிப்பின் பிரகாரம் அவர்கள் கொண்டு வந்த இந்த இஸ்லாமிய மார்க்கம் பல துண்டுகளாக துண்டாடப்பட்டு, பல பிரிவினைவாதிகளாக பிரிவுகளாக உடைக்கப்பட்டு, ஒவ்வொரு பிரிவாரும் நாங்கள் தான் சத்தியத்திலே இருக்கின்றோம் என்று கோஷமிடக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்திலே, ஒரு சூழ்நிலையிலே நாங்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர்கள் முஸ்லிம்கள் கூட்டமைப்பாகவும் ஒற்றுமையாகவும் செயல்பட வேண்டும் என்று கருதி அதன்பால் அழைப்பு கொடுக்கின்றார்களோ அந்த மக்களோடு நீங்கள் போய் சேர்ந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். தல்சமு ஜமாஅத்தல் முஸ்லிமீன வ இமாமஹும் என்று சொன்னார்கள். முஸ்லிம்கள் கூட்டமைப்பாக ஒரு இமாமுக்கு கீழால் வாழக்கூடிய ஒரு நிலைமை இருந்தால் அவர்களோடு நீங்கள் சேர்ந்து கொள்ளுங்கள், அதுதான் உங்களுடைய வெற்றிக்கான வழி என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் முஸ்லிம்களாக கூட்டமைப்பாக ஒரு இமாமுக்கு கீழால் முடியுமான அளவுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் இந்த உலகத்திலே. இலங்கை மண்ணிலும் நாங்கள் அந்த அமைப்பிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த சேரச் சொன்ன அந்த அமைப்பிலே சேர்ந்து முஸ்லிம்களாக கூட்டமைப்பாக ஒரு தலைமைத்துவத்திற்கு கீழால் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த அழைப்பை மக்கள் முன் நாங்கள் சமர்ப்பிக்கின்ற போது அவர்கள் அதனை விசித்திரமாக புதுமையாக பார்க்கின்றார்கள். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சத்திய சன்மார்க்கத்தை உயிர்ப்பித்து 1400 வருடங்களுக்கு மேலால் கடந்த நிலையிலே அந்த இஸ்லாமிய கட்டமைப்பும் அதற்கான தலைமைத்துவமும் வீழ்த்தப்பட்ட நிலையிலே இன்று முஸ்லிம்கள் என்று தங்களை சொல்லக்கூடியவர்கள், வாதிடக்கூடியவர்கள் தலைமைத்துவம் இல்லாமல் பல பிரிவுகளாக பிரிந்து சின்னா பின்னமாகி எதிரிகளால், யகூதிகளாலும் நஸ்ரானிகளாலும் கொடுமைப்படுத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். இதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதருடைய சரியான வழிகாட்டலை இந்த மக்கள் தங்களுடைய முதுகுகளுக்கு பின்னால் தூக்கி வீசிவிட்டார்கள். சரியான சுன்னாவை நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் பின்வாங்குகின்றார்கள். அப்படி ஒற்றுமையாக அனைவரும் சேர்ந்து உலகத்திலே ஒரே ஒரு இமாமிற்கு கீழால் ஒன்றுபடுவார்களாக இருந்தால் இன்று காசாவிலே இப்படியான ஒரு அவல நிலை நடக்குமா சகோதரர்களே? நிச்சயமாக நடக்காது. இவர்கள் யகூதிகளுக்கும் நஸ்ரானிகளுக்கும் பயந்து கூனி குறுகி சுண்ணாக்களை அப்படியே தூக்கி எறிந்துவிட்டு புறந்தள்ளிவிட்டு உலக ஆசைகளிலே, இந்த உலகத்தின் மோகங்களிலே ஈர்க்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் தான் ஜமாஅத்துல் முஸ்லிமீன் மக்களை ஒற்றுமையின் பால் அழைக்கின்றது. அல்லாஹ்வுடைய கயிற்றை பலமாக பற்றி பிடித்து நாங்கள் அனைவரும் ஒன்றுபடுவோம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே பிரிவினை கிடையாது, பிரியக்கூடாது என்று அல்லாஹ் தடை செய்திருக்கின்றான் என்று மக்களை எல்லாம் இந்த ஏகத்துவத்தின் பாலும் ஒற்றுமை கோஷத்தின் பாலும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் என்ற அந்த ஏகத்துவ வார்த்தைகளிலே உடன்பட்ட நாங்கள் ஒருபோதும் பிரிந்து செயல்படுவதற்கு அனுமதி இல்லை என்ற அடிப்படையிலே கூட்டமைப்பாக வாழ வேண்டும் என்று நாங்கள் அறைகூவல் விடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த உண்மையை விளங்கி ஒருவர் இருவராக ஆண்களும் பெண்களும் இந்த சத்திய சன்மார்க்கத்திலே நுழைந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களை இந்த தீனிலே அவர்களுடைய கால் பாதங்களை உறுதியாக்கி வைப்பானாக. அதே போன்று ஜமாஅத்துல் முஸ்லிமீனுடைய மிக முக்கியமான குறிக்கோள் என்ன தெரியுமா? மக்களை எல்லாம் ஒற்றுமைப்படுத்துவதும், தொழுகையை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்குவதும், அல்லாஹ்வின் தூதருடைய சுன்னாக்களை உறுதியாக நடைமுறைப்படுத்தக்கூடிய நிலைநாட்டக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான். இந்த இரண்டு முக்கியமான கோரிக்கைகளும் எங்களிலே எமது சமூகத்திலே சரியாக நடக்கின்ற போது நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெற்றவர்கள். முடியுமான அளவுக்கு எங்களுடைய குடும்பத்தவர்களுக்கும் எங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் இந்த உண்மைகளை நாங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும். இதுதான் இன்றைய காலத்திலே இந்த பிளவுகளுக்கு மத்தியிலே நாங்கள் சுவனம் செல்வதற்கான சரியான ஒரு வழிகாட்டலாக இருக்கின்றது. ஜமாஅத்துல் முஸ்லிமீனாக முஸ்லிம்கள் கூட்டமைப்பாக ஒரு இமாமுக்கு கீழால் வாழக்கூடிய ஒரு நிலைமை இருந்தால் அந்த மக்களோட நீங்கள் போய் சேர்ந்து கொண்டு உங்களுடைய அமல்களையும் இபாதத்துக்களையும் செயல்பாடுகளையும் அவர்களோடே நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அது அல்லாமல் பிரிந்து ஒவ்வொரு பெயர்களாக இருக்கக்கூடிய அந்த பிரிவினைவாதிகளோடு நபியே நீங்கள் எந்த சம்பந்தமும் வைக்காதீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அல் குர்ஆனிலே 6வது அத்தியாயம் 159வது வசனத்திலே சொல்லுகின்றான், இன்னல்லதீன ஃபர்ரகு தீனஹும் வகானு ஷியா, எவர்கள் தங்களுடைய மார்க்கத்தை பிரித்து பல துண்டுகளாக அவற்றை ஆக்கினார்களோ, லஸ்த மின்ஹும் ஃபீ ஷைஇன், அவர்களோடு எந்த ஒரு காரியத்திலும் நபியே நீர் இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அல் குர்ஆனிய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு சொன்னார்கள், முஸ்லிம்கள் கூட்டமைப்பாக ஒற்றுமையாக ஒரு இமாமுக்கு கீழால் இருந்தால் அவர்களோடு போய் நீங்கள் சேர்ந்து கொள்ளுங்கள்.
அது இல்லாத சந்தர்ப்பத்திலே ஃபஅதஸில் தில்கல் ஃபிரக குல்லஹா, சஹீஹுல் புகாரிலே 7084வது இலக்க ஹதீஸை எடுத்து பாருங்கள். புகாரி மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. அதிலே மிக தெளிவாக ஒரு சஹாபிக்கும் நபிக்கும் இடையிலே ஒரு உரையாடல் நடைபெறுகின்றது. அந்த சஹாபி கேட்கின்றார், இன்னா குன்னா ஃபி ஜாஹிலியத்தின் வ ஷர்ரின். நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, இந்த சத்தியத்தை நீங்கள் எங்களுக்கு கொண்டு வருவதற்கு முன்னால் நாங்கள் ஜாஹிலியத்திலும் அறியாமையிலும் இருள்களிலும் இருந்தோம். ஃபஜாஅனல்லாஹு பிஹாதல் ஹைர், அல்லாஹ் இந்த தீனை உங்கள் மூலமாக உயிர்ப்பித்தான், கொண்டு வந்தான். இந்த நலவிற்கு பிறகு மீண்டும் ஒரு கெடுதி வருமா என்று கேட்கின்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆம், இந்த நலவிற்கு பிறகு கெடுதி வரும் என்று சொன்னார்கள். மீண்டும் அந்த கெடுதிக்கு பிறகு நலவு வருமா என்று கேட்டார்கள். ஆம், அதற்கு பிறகு நலவு வரும். இப்படி காலங்கள் மாறி மாறி உருண்டோடும். மோசமான ஒரு காலம் வருகின்ற போது சில மக்கள் என்ன செய்வார்கள்? நரகத்தின் விளிம்புகளில் இருந்து கொண்டு மக்களை அழைத்துக் கொண்டிருப்பார்கள். துஆத்துன் இலா அபுவாபி ஜஹன்னம், நரகத்தின் விளிம்புகளிலே இருந்து கொண்டு அழைப்பார்கள். ஃபமன் அஜாபஹும் இலைஹா, யார் அவர்களுக்கு பதிலளிக்கின்றார்களோ அவர்கள் அவர்களை நரகத்திலே தள்ளி விடுவார்கள். ஃபமாதா தஅமுருனி இன் அத்ரகனி தாலிக், இந்த நிலைமையிலே நான் வாழ நேரிட்டால் நபி அவர்களே எனக்கு என்ன கட்டளையிடுகின்றீர்கள் என்று கேட்டபோது சொன்னார்கள், தல்சமு ஜமாஅத்தல் முஸ்லிமீன வ இமாமஹும், முஸ்லிம்கள் ஒற்றுமையாக கூட்டாக வாழக்கூடிய ஒரு நிலைமையிலே அவர்கள் ஒரு அமீருக்கு கீழால், ஒரு தலைமைத்துவத்திலே, ஒரு இமாமுக்கு கீழால் ஒன்றுபட்டால் அங்கேதான் வெற்றியும் நன்மாராயமும் விடிவும் இருக்கின்றது. அவர்களோடு நீங்கள் போய் சேர்ந்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் ஜமாஅத்துல் முஸ்லிமீனாக ஒரு இமாமுக்கு கீழால் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதே போன்று ஆரம்பத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இந்த சத்தியத்தை சொன்னபோது மக்கள் எல்லாம் புதிதாக பார்த்தார்களோ அதே போன்ற ஒரு நிலைமை மீண்டும் இந்த சத்தியத்திற்கு வரும் என்று சொன்னார்கள். அந்த நிலைமைதான் இந்த காலத்திலே வந்திருக்கின்றது. மக்களுக்கு இந்த உண்மைகளை எத்தி வைக்கின்ற போது இது என்ன புதிய ஒரு அமைப்பாக இருக்கின்றது, புதிய ஒரு விஷயமாக இருக்கின்றது என்று சொல்லி மக்கள் கேள்வி கேட்கின்றார்கள், வித்தியாசமாக பார்க்கின்றார்கள். ஏன் உண்மையான இஸ்லாம் மழுங்கடிக்கப்பட்டு மறைக்கப்பட்டு நபிகளாருடைய அசல் சுன்னாக்கள் எல்லாம் அப்படியே குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலைமையிலே ஜமாஅத்துல் முஸ்லிமீன் ஒவ்வொரு சுன்னாவாக இந்த மக்களுக்கு மத்தியிலே உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கின்றது. அதில் ஒன்றுதான் பெருநாள் தினத்திலே நாங்கள் மைதானத்திலே இது போன்ற வெளிகளிலே தொழுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவி இருந்தும் கூட பெருநாள் என்று வந்துவிட்டால் ஆண்களையும் பெண்களையும் ஒரு திடலிலே ஒன்று சேர்ப்பார்கள். இருவரையும் ஒன்றாக வைத்து அவர்களுக்கு தொழுகை நடாத்தி குத்பா பிரசங்கம் செய்வார்கள். இதுதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை. ஆனால் இன்றைக்கு இலங்கையிலே 30 வருடங்களுக்கு முன்னால் இந்த வழிமுறை இல்லாமல் இருந்தது. பள்ளிகளிலே தொழுகை நடாத்தி கொண்டிருந்தார்கள். ஆண்களுக்கு ஒரு நேரம், பெண்களுக்கு ஒரு நேரம் என்ற அமைப்பிலே இன்றும் அதிகமானவர்கள் பிழையான அமைப்பிலே பள்ளிகளிலே தொழுது கொண்டிருக்கின்றார்கள். ஆண்களுக்கு ஒரு நேரம், பெண்களுக்கு ஒரு நேரம் என்று. அப்படி நபிகளாருடைய சுன்னாவிலே நாம் பார்க்கின்ற போது கிடைக்கவில்லை. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு பெருநாட் தொழுகையிலும் மக்களை பள்ளிக்கு வெளியிலே முசல்லாவிலே ஒன்று கூட்டி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஹுத்துபா பிரசங்கம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த ஹுத்துபாவிற்காக வரக்கூடியவர்கள் பாதையிலே வருகின்ற போது தக்பீர் சொல்லிக்கொண்டு வர வேண்டும். அதே போன்று அவர்கள் எந்த பாதையால் வந்தார்களோ அவர்கள் மீண்டும் வீடுகளுக்கு செல்லுகின்ற போது பாதையை மாற்றி செல்ல வேண்டும். இதுவெல்லாம் நபிகளாருடைய மிக தெளிவான வழிமுறைகள். அதே போன்று ஹஜ்ஜு பெருநாள் தினமாக இருந்தால் அவர்கள் எதையும் சாப்பிடாதவர்களாக வரக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதன் பிறகு தொழுகையை முடித்தவுடன் போய் அந்த அறுப்பு பிராணிகளை பலி கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நோன்பு பெருநாள் தினமாக இருந்தால் அவர்கள் வருகின்ற போது ஈத்தங்கனிகளை சாப்பிட்டு கொண்டு வருவார்கள், அதை ஒற்றைப்படையாக சாப்பிடுவார்கள் என்று வருகின்றது. இதுவெல்லாம் பெருநாள் தினத்திலே முஸ்லிம்கள் பேண வேண்டிய சுண்ணாக்கள். இந்த சுண்ணாக்களை எம்மில் எத்தனை பேர் கடைபிடிக்கின்றோம்? அதிகமானவர்களுக்கு இது தெரியாது. ஜமாஅத்துல் முஸ்லிமீன் வந்துதான் இவைகளை ஒவ்வொன்றாக உயிர்ப்பித்து மக்களுக்கு நபிகளாருடைய இந்த சுண்ணாக்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஜமாஅத்துல் முஸ்லிமீனிலே நுழைந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் இவைகளை தங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துகின்றார்கள். அதே போன்று பெண்களை பொறுத்தவரை அவர்கள் வெளியிலே சுற்றித் திரிகின்ற போது அவர்களுடைய ஆடை அலங்காரங்களை மறைத்து மேலால் அலங்காரமற்ற ஒரு துணியை போட வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டுகின்றது. உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை பெண்களானவர்கள் மறைக்கப்பட வேண்டும் என்பது இஸ்லாத்தினுடைய கோட்பாடாக இருக்கின்றது. அல் மர்அத்து அவுரா என்று சொன்னார்கள். பெண் என்பவள் அவுரத். அவுரத் என்றால் எங்களுக்கு தெரியும், முழுமையாக மறைக்கப்படக்கூடிய பகுதிக்குத்தான் அவுரத் என்று சொல்லப்படும். இதே அவுரத்தை தான் பெண்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெண் என்பவள் முழுமையாக மறைக்கப்பட வேண்டியவள். அவர்களுக்கு மகரமான ஆண்களுக்கு மத்தியிலே அவர்களுடைய அழகு அலங்காரங்களை வெளிப்படுத்தலாம். அவர்கள் வெளியிலே சுற்றித் திரிகின்ற போது, செல்லுகின்ற போது அவர்களுடைய அலங்காரங்களை அவர்கள் மறைத்து செல்ல வேண்டும் என்பதாக இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டுகின்றது. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அமைப்பாக இருக்கின்றது. எனவே அன்பான சகோதரர்களே, இந்த இடத்திலே நபிகளாருடைய சுன்னாவின்படி திடல் தொழுகைக்காக நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த சுன்னாக்களை நாங்கள் எதிர்வரும் காலங்களிலும் உறுதியாக நடைமுறைப்படுத்துவதோடு அல்லாஹுடைய நபிகளாருடைய மிக முக்கியமான குறிக்கோளாக இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை கூட்டாக சேர்ந்து நாங்கள் நடைமுறைப்படுத்தி கூட்டான வணக்கங்களை முஸ்லிம்களோடு கூட்டாக நாங்கள் செய்ய வேண்டும். எங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய 5 நேர தொழுகை இருக்கின்றதே, அதிலே ஒரு நேரத்தை கூட எங்களுக்கு விடுவதற்கு இஸ்லாம் அனுமதி தரவில்லை.
தொழுகையை எங்களுக்கு முடியாது போனால், சுகயீனமாக இருந்தால் உட்கார்ந்து கொண்டு தொழ முடியும். அதற்கு முடியாது போனால் நாங்கள் படுத்த வண்ணம் தொழ முடியும். அதற்கு முடியாது போனால் சைகைகள் மூலமாகவாவது தொழுது கொண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு இபாதத். 5 நேர தொழுகைகளையும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நேரம் கூட விடக்கூடாது. விட்டு விடுவோமாக இருந்தால் அது எங்களுக்கு ஷிர்கையும் குஃபுரையும் வரவழைத்து விடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எங்களுக்கும் வேதக்காரர்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன தெரியுமா? இந்த தொழுகை தான். ஃபமன் தரக்கஹா ஃபகத் அஷ்ரக, யார் அந்த தொழுகையை விட்டு விடுகின்றாரோ அவர் நிச்சயமாக அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டார். ஃபமன் தரக்கஹா ஃபகத் கஃபர, யார் அந்த தொழுகையை விட்டு விட்டாரோ அவர் நிச்சயமாக அல்லாஹ்வை நிராகரித்து விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமான சகோதரர்களே, இந்த பெருநாளுடைய தினத்திலே, சந்தோஷமான இந்த நாளிலே, இந்த இடத்திலே ஒன்று கூடி இருக்கக்கூடிய ஆண்களே, பெண்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த சொல்லப்பட்ட அத்தனை உபதேசங்களையும் எங்கள் காதுகளிலே செவிதாழ்த்தி எங்கள் உள்ளங்களில் நாங்கள் அவைகளை பதித்து சரியாக நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். வெறுமனே கேட்டோம், இதிலிருந்து கலைந்து சென்றோம் என்ற ஒரு நிலைப்பாடு எனக்கும் உங்களுக்கும் வந்துவிடக்கூடாது. ஜமாஅத்துல் முஸ்லிமீன் எதனை சொல்லுகின்றது, எதன்பால் மக்களை அழைக்கின்றது என்பதை நீங்கள் தேடுங்கள். இந்த சத்தியத்திலே இதுவரைக்கும் நுழையாதவர்கள் இதை பற்றி ஆய்வு செய்யுங்கள், படியுங்கள். அல் குர்ஆனும் ஹதீஸும் எங்கள் கரங்களிலே மிக தெளிவாக இருக்கின்றது. அது எங்கள் மொழியிலேயே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் கூறக்கூடிய வார்த்தைகளை அவதானியுங்கள். நபிகளாருடைய சுன்னாக்கள் அந்த வார்த்தைக்கு எப்படி விளக்கமாக இருக்கின்றன என்பதை நீங்கள் படியுங்கள். ஏனென்றால் எங்களுக்கு மௌத்து என்று ஒன்று இருக்கின்றது, ஆஹிராவுடைய ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அந்த ஆஹிராவுடைய வாழ்க்கை இருக்கின்றதே, அதுதான் நிலையான நீண்ட நெடிய வாழ்க்கையாகும். அதற்காக வேண்டி இந்த உலகத்தை நாங்கள் தயார்படுத்த வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், யுரீதூன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பி அஃப்வாஹிஹிம். நிராகரிப்பவர்கள், இதனை மறுப்பவர்கள் அல்லாஹ்வுடைய இந்த பேரொளியை தங்களுடைய வாய்களால் அணைத்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். வல்லாஹு முதிம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். ஆனால் நிராகரிக்கக்கூடியவர்கள் மறுத்த போதிலும் அல்லாஹ் தன்னுடைய இந்த சத்தியத்தை நிரப்பமாக்கியே வைப்பான், பூர்த்தி செய்வான். ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வதீனில் ஹக். அவன்தான் தன்னுடைய தூதரை சத்திய மார்க்கத்தை கொண்டும் நேரான வழியை கொண்டும் கொடுத்து அனுப்பினான். லியுதுஹிரஹு அலத்தீனி குல்லிஹி. உலகத்திலே மனிதர்களால் கட்டமைக்கப்பட்ட ஏனைய மதுஹபுகள், மார்க்கங்கள், கொள்கை கோட்பாடுகளை எல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த தூதரை நேரான பாதையை கொண்டும் சத்தியத்தை கொண்டும் அல்லாஹ் அனுப்பி வைத்தான். வலவு கரிகள் முஷ்ரிகூன். அந்த இணை வைக்கக்கூடியவர்கள் வெறுத்த போதிலும் அந்த தீன் மற்ற மார்க்கங்களை நிச்சயமாக மிகைத்தே தீரும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகின்றான், சூரத்து தௌபா 33வது அத்தியாயத்திலே. அதே போன்று அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபமன் யுரிதுல்லாஹு அன் யஹ்தியஹு எவருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினானோ, நேர்வழியை நாடினானோ, யஷ்ரஹ் சத்ரஹு லில் இஸ்லாம், அவருடைய உள்ளத்திலே இஸ்லாத்தை அல்லாஹ் விரிவாக்கி கொடுக்கின்றான். வமன் யுரித் அன் யுதில்லஹு, எவர்களை அல்லாஹ் வழிகேட்டிலே விட்டுவிட நாடினானோ, யஜ்அல் சத்ரஹு லையிகா, அவர்களுடைய உள்ளங்களை நெருக்கடியிலே ஆழ்த்தி விடுகின்றான். நெருக்கடி எந்த அளவுக்கு இருக்கும் தெரியுமா? கஅன்னமா யஸ்ஸஅது ஃபிஸ்ஸமா, வானத்திலே ஏறுபவனுக்கு எப்படி ஏற முடியாமல் இருக்குமோ, உயர உயர செல்லுகின்ற போது சுவாசிக்க முடியாமல் எப்படி ஒரு தடுமாற்றம் ஏற்படுமோ, அதே போன்ற ஒரு நெருக்கடி சத்தியத்திற்கு வெளியிலே இருப்பவர்களுக்கு இருக்கின்றது. கதாலிக யஜ்அலுல்லாஹு ரிஜ்ஸ அலல்லதீன லா யுமினூன், இவ்வாறுதான் சத்தியத்தை ஏற்காதவர்களுக்கு, மறுப்பவர்களுக்கு, உண்மைகளை புறக்கணிப்பவர்களுக்கு அல்லாஹ் தண்டனை கொடுக்கின்றான் என்று அல்லாஹ் அந்த வசனங்களிலே தெளிவுபடுத்துகின்றான். எனவே கண்ணியமானவர்களே, நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு தருணத்திலே சந்தோஷமான ஒரு கொண்டாட்டத்திலே இருக்கின்றோம். இந்த சந்தோஷத்தை கொண்டாடுவதற்கு அனுமதித்த இஸ்லாம் அதே போன்று சில போது ஹராம்களை பேணி வாழுமாறும் எங்களுக்கு கட்டளையிடுகின்றது. இசை என்பது ஹராமானது, அவைகளை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் தவிர்க்க வேண்டும். வட்டி என்பது பெரும் பாவம், அவைகளை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே தவிர்க்க வேண்டும். விபச்சாரத்தின் பக்கம் நாங்கள் தலை வைத்து கூட பார்க்கக்கூடாது. அதே போன்று இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. எவைகள் எங்களுக்கு மார்க்கத்திலே தடுக்கப்பட்டிருக்கின்றனவோ அவைகளை முற்றிலுமாக நாங்கள் தவிர்ந்து வாழ வேண்டும். எவைகளை அல்லாஹ்வும் ரசூலும் எங்களுக்கு ஏவினார்களோ, எவைகள் எங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த கடமைகளை நாங்கள் சரியாக எடுத்து நடப்பதோடு முடியுமான அளவிலே அல்லாஹ்வின் தூதருடைய சுன்னாக்களை நாங்கள் செய்ய வேண்டும். இதுதான் நாளை மறுமை நாளையிலே ஆஹிராவிலே நாங்கள் மஹ்ஷரிலே மிக இலகுவாக கேள்வி கணக்கு கேட்கப்பட்டு சுவனத்திலே நுழைவதற்குரிய ஒரு வழியாக இருக்கின்றது. பிரிவுகள் ஃபிர்கத்துகள் நிலைந்திருக்கக்கூடிய இந்த காலத்திலே ஜமாஅத்துல் முஸ்லிமீனோடும் அதன் தலைமைத்துவத்தோடும் சேர்ந்து கொள்ளுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள். சுபஹான ரப்பியல் அலா அல் அலியில் வஹாப். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஅன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹ் லா இலாஹ இல்லா அன்தல் அஹதுஸ் ஸமது அல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். اللهم اغفر للمسلمين والمسلمات، اللهم اغفر للمسلمين والمسلمات، اللهم اغفر للمسلمين والمسلمات. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين وجعلنا للمتقين إماما. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا.
யா அல்லாஹ், முஸ்லிமான ஆண்களையும் பெண்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், முஸ்லிமான ஆண்களையும் பெண்களையும் மன்னித்தருள்வாயாக. எங்கள் ரப்பே, எங்களுடைய பிள்ளை குட்டிகளிலிருந்தும் எங்களுடைய மனைவிமார்களிலிருந்தும் நீ எங்களுக்கு கண்குளிர்ச்சியை ஏற்படுத்தி தருவாயாக. விசுவாசிகளுக்கு வழிகாட்டக்கூடிய தலைவர்களாக நீ எங்களை ஆக்கியருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த நீ நேர்வழியை நசீபாக்கியதன் பின்னால் இதிலிருந்து எங்கள் கால் பாதங்களை சருகச் செய்து விடாதே யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்கள் பாவம் கரைகளை போக்கி இந்த சத்தியத்திலே எங்களை உறுதியாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், இந்த பெருநாளுடைய தினத்திலே முஸ்லிம்களிலே யார் யாரெல்லாம் கடும் நோயால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுடைய நோயை யா அல்லாஹ் உன்னுடைய மாபெரும் கிருபையை கொண்டு நீ அவர்களை குணப்படுத்துவாயாக, சுகப்படுத்துவாயாக. யார் யாரெல்லாம் கடன் தொல்லையால் கஷ்டப்பட்டு கொண்டு மீள முடியாமல் இருக்கின்றார்களோ அவர்களை யா அல்லாஹ் அந்த பதற்றத்திலிருந்தும் அந்த கடன் தொல்லையிலிருந்தும் அவர்களை விடுதலை செய்து விடுவாயாக. அதே போன்று யா அல்லாஹ், இந்த சத்தியத்தை மக்களுக்கு யா அல்லாஹ் நீ கொண்டு சேர்ப்பாயாக. அதனுடைய ஒரு படியாகத்தான் இந்த மார்க்கத்தை இந்த இடத்திலே நபி வழியின் அடிப்படையிலே நாங்கள் தொழுது மக்களுக்கு எத்தி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த சத்தியத்தின் இந்த உண்மையான யதார்த்தத்தை மக்களுக்கு யா அல்லாஹ் உணர வைப்பாயாக. எந்த விஷயங்களை நாம் அவர்களுக்கு எத்தி வைத்தோமோ அவர்கள் அதனை தங்களுடைய உள்ளங்களால் எடுத்து காதுகளால் செவியேற்று அவைகளை அவர்கள் படித்து இந்த உண்மையான ஹக்கை விளங்குவதற்குரிய சந்தர்ப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களிலே இருந்து மரணித்துவிட்ட முஸ்லிம்களை யா அல்லாஹ் மன்னித்தருள்வாயாக. அவர்களுடைய கபர்களை யா அல்லாஹ் ஒளிமயமானதாக ஆக்கி விசாலமாக ஆக்குவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அதே மாதிரி பெருநாள் தினத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசேஷமாக தர்மம் செய்யும்படி ஆர்வமூட்டியிருக்கிறாங்க. குறிப்பாக பெண்களை பற்றி சொல்கிற நேரம், நீங்கள் அதிகமாக உங்களை நரகத்திலே கண்டேன் என்று சொன்னார்கள். என்ன காரணம் என்று கேட்ட நேரம் சொன்னாங்க, நீங்கள் தக்ஃபுர்னல் அஷீர், கணவனுடைய நன்றியை மறக்கின்றீர்கள், அதே போன்று அதிகமாக சபிக்கின்றீர்கள் என்று சொன்னார்கள். பெண்களுக்கு இயல்பாக வரக்கூடிய சில விஷயங்கள், இவைகளிலிருந்து நீங்கள் உங்களை காத்துக்கொள்வதற்காக வேண்டி நீங்கள் தர்மம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உபதேசத்தை சொன்னபோது பெண்கள் அந்த மைதானத்திலே குழுமியிருந்தவர்கள் தர்மம் செய்ய ஆரம்பித்தார்கள். எந்த அளவு என்று சொன்னால், அவர்களுடைய காதுகளிலே அணிந்திருந்த நகைகள் ஆபரணங்களை கூட கலட்டி போட்டு அந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்பதற்காக அதீத முயற்சியை செய்தார்கள். எனவே முடியுமான அளவுக்கு இன்றைய தினத்திலே நீங்கள் தர்மங்கள் செய்து நரகத்திலிருந்து நாம் எல்லோரும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு பெறுவதற்கு அல்லாஹ் ஒவ்வொருவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. சுபஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹி பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.